சரி, நான் பொறுமையா வரேன்.
பாருங்க, மதியம் கெடா விருந்துக்கு என்ன கூட்டம் ஊருக்குள்ள. நடக்க வழி இல்லை, கார் நிறுத்த இடம் இல்லை. எங்க கெடா விருந்து பாருங்க, கெடா விருந்துக்கு என்ன கூட்டம். பஸ்ஸு டிராஃபிக் ஒரு மணி நேரமா குறையவே இல்லை. என்ன திருவிழா பார்த்தீங்களா எங்கள் ஊர்ல? பாருங்க, சிட்டி மாதிரி இருக்கு. சென்னை விட மோசமா இருக்காங்க பாருங்க, ஒதுங்கவே இடம் இல்லை. ஐயோ, இங்க வந்து பாருங்க, தென்னந்தோப்பு பக்கம் ஒதுங்க இடம் இல்லை. இங்க அங்க வந்து பாருங்க, அங்க பாருங்க, அங்கெல்லாம் ஒதுங்கவே இடம் இல்லை. அங்க லாஸ்ட் வரைக்கும் கார் நின்னுருச்சு.
இந்த மருமகளுக்கு அக்கா வீடு. அந்த வீடு.
யாருங்க? வாங்க, உள்ள வாங்க. போங்க போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. ஏன் பஸ் இவ்வளோ? அதான் அந்த ரெட் கலர் கார் எடுத்தாதான் போகுமா. அந்த கார் யாருதுன்னு தெரியலையா. வீடியோ எடுத்தாங்க, அங்கே எடுக்கிறாங்க பாரு வீடியோ. என்ன வீடியோ எடுக்கிறாங்களா? எது எதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தது. அப்புறம் நான் ஓடியாந்தா மாமா பேர் அடிப்படுதேன்னு அப்புறம் வழி காமிச்சேன். பாருங்க என்ன பஸ்ஸு.
நீ முன்ன பண்டிகை இந்தியா?
3 பண்டிகை பார்த்துட்டேன் அத்தை.
சரி, பரவாயில்ல.
அதுக்கு முன்ன நாங்கள் என்னன்னா கொட்டாயில் வந்துட்டு கொட்டாயிலேருந்து வந்து கோயிலில் ஜாயின் பண்ணிக்குவோம்.
ஜாயின் பண்ணு. இதெல்லாம் பார்க்கல.
செல்லியம்மா இதெல்லாம் அப்போல்லாம் ஒன்றும்.
பாருங்க இன்னைக்கெல்லாம் இது பண்றாங்க.
அதனால தான் இன்னைக்கு கடை 100 வருஷமாக பண்ணலையாமாங்க அத்தை.
ஆமா, அப்பா எங்க மாமியார் 100 வருஷமா அடவியில கிடந்தது. ஃபர்ஸ்ட் எங்க ஜெகன் குழந்தை தென்னசு, இப்போ 33 வயசு ஆகுது அவனுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் ஒரு வருஷத்துக்கு குழந்தை ஃபர்ஸ்ட் பண்ணது எல்லாம்.
ஃபஸ்ட்டு பண்ணீங்க, ரெண்டாவது
அதுக்கெல்லாம் 2 பண்ணிட்டு 4வது.
2 பண்டிகை. ஆமாம், இது 4வது பண்டிகை.
இனி 2வது பண்ணி தான் பார்த்து
எங்கள் பாப்பா வந்து போன பண்டிகையில் 3 மாதம் கல்யாணம் ஆகி பொண்ணு மாப்பிள்ளை கொட்டாய்க்கு வந்தோம். ராஜார் வீடு, ரத்தன வீடு, எல்லா வீட்டுக்கும் வந்துட்டு விருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஏதோ யாருது காருன்னே தெரியலையாமே கண்ணு, ஏதோ ஒரு ரெட் கலர் தான்.
என்னம்மா பண்ணுவேன். சரி வரேன் பரமேசு, இன்னும் ஆச்சா.
வாங்க அத்தை, பார்த்து போங்க அத்தை. பயங்கர கூட்டம் பாருங்க, பார்த்து போங்க, கீழே பார்த்து போங்க. அம்மா இங்கே பாரும்மா, அந்த வழியை போக சொல்கிறாங்க பாருங்க எல்லாரையும். 2 வீலர் வரைக்கும் அந்த பக்கம் போங்க, கார் போவாதுன்னு நினைக்கிறேன்.
பாருங்க டிராஃபிக் என்ன டிராஃபிக் போகுதா? போகுது.
எங்கம்மா இருக்கிற? பஸ் தாங்க ஒண்ணு.
டவுன்ல நிக்கிதான் அந்த பஸ்ஸை திருப்ப முடியலையா? அந்த பஸ்ஸால தான்.
பக்கமா அப்படியே புடிச்சிருக்காங்க.
இப்போ அந்த வழி திருப்பி விட்றாங்க டூ வீலர்லாம். இதான் அப்படி போக சொன்னாங்களே எல்லாரும். இங்கே பாருங்க, டூ வீலர் அப்படி போங்க, ஈஸியாக போயிடலாம். அந்த சந்தில் அப்படியே நேராக போங்க. ஆ ஆ ஆ போப்பா, டூ வீலர்லாம் அப்படி போய், இங்கே போக வழி இல்லை. அப்படி போங்க, அந்த வழியாக போய் போனீங்கன்னா போகலாம் ஈஸியாக. அப்படியே நேராக ஒரே சந்து, அப்படி இறங்கி அப்படி போயிடுங்க. நேராக ஒரே சந்து. ஏன்னா இது கஷ்டம், ரொம்ப நேரம் ஆகும் போகிறதுக்கு.
சரி.
எப்படியும் பையன் வருவாங்க பாரு. எப்படியும் அவங்களே பசியோட டிராஃபிக்கில் நின்றுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி போயிருந்தீங்கன்னா அப்படி போயிடலாம் ஈஸியாக. அங்கே இப்போ போங்க.
இதுல போயிட்டா
அந்த எங்கே போக முடியும்?
எதுல எதை சொன்ன?
இருங்க இருங்க, கார் போட்டோம்.
இதுல
அது பாருமா, அந்த சந்தில் கட் பண்ணி அப்படியே நேராக போனால் அந்த அந்த ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடும். சரி போங்க, போம்மா, போகிறாங்க. நான் சொல்லக்குள்ளே போயிருக்கலாம். ஆ அம்பிகா போயிட்டான். ஓ அடைச்சிட்டாங்களா? இதை பாருங்களேன், அது ரோடேம்மா அது. சரி
அட்ல
அப்படியே தள்ளிட்டே போயிடுங்க. போக முடியாது, அங்கே வழி இல்லை. இந்த வழியாக போனால் தான். அங்கேயும் கூட்டமா, போக முடியாது. இதா கொஞ்ச நேரம் இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் தான். அந்த மூளை வளைய முடியல. ஏதோ ஒரு கார் லாக் பண்ணி நிறுத்திட்டாலும் யார் காருதுன்னு தெரியல. அந்த பஸ்ஸு நவுந்துச்சுன்னா பாருங்க, நவுறுது போங்க, நவுந்துருச்சு போங்க.
வேகம் அப்படி போ கரெக்ட்.
போறாங்களே, ரிட்டர்ன் எதுல வரணும்?
ஆ, எப்படி வருவாங்க? என்ன தைரியம்! அதான் தெரியல கண்ணு, யாருதுன்னே தெரியல. வந்து கேட்குறாங்க, யார் வேலைன்னு தெரியல. எப்படி வழியிலே பண்ணியிருக்காங்க? ஆஹா, அடாடா.
இல்ல, நம்மளுது
காரு அங்கே வளையிற இடத்துல நிற்கிதான்.
தம்பி என்ன பண்றான்? தூங்கிட்டானா?
அதனால பஸ்ஸு.
பிரதீக்ஷா, தம்பி தூங்கிட்டானா?
ஆ, அவனுக்கு டிவி பார்த்துதானா? இந்த பையனை என்ன பண்ணுறது?